செப்டம்பர் 10. இன்றைய புனிதர் புனித நிக்கோலாஸ் டொலாண்டினோ என்பவர். படகோட்டிகளின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்த நிக்கோலாஸ் தமது 18வது வயதில் புனித அகஸ்தினார் சபையில் சேர்ந்தார். 1271ஆம் ஆண்டு தமது 25வது வயதில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். மிக விரைவிலேயே போதிப்பதிலும் கற்பிப்பதிலும் பெயரும் புகழும் பெற்றவராக கருதப்பட்டார். பலமுறை வானதூதர் இவருக்கு காட்சியில் தோன்றினார். தோன்றிய போதெல்லாம் டொலாண்டினோக்கு டொலாண்டினோக்கு என்று மட்டும் கூறிச் சென்றார். இதை குறித்து ஆழமாக தியானித்த நிக்கோலாஸ், நாம் டொலாண்டினோவுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வானதூதர் உணர்த்துகிறார் என்ற உண்மை உணர்ந்து டொலாண்டினோ சென்றார். அந்நகரம் அமைதியற்ற சூழலில் இருந்தது. இத்தாலியை யார் நிர்வகிப்பது என்று சிக்கலை உருவாக்கி திருத்தந்தையை சிலரும் ரோமை பேரரசரை சிலரும் ஆதரித்து சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். இத்தகைய சூழலில் அங்கு சென்ற நிக்கோலாஸ் அமைதியின் திருத்தூதராக வாழ்ந்தார். அமைதி ஏற்படுத்துவதில் தம்மையே கையளித்தார். ஏழைகளை சென்று சந்தித்தார். சிறைக்கு சென்று ஆறுதல் அளித்தார். நோயுற்றிருந்த எண்ணற்றோருக்கு சுகம் கொடுத்தார். புதுமைகள் செய்தார். ஆனால் இதை யாரிடமும் சொல்லாதீர்கள், ஏனென்றால் நான் கடவுளின் கருவி மட்டுமே என்று கூறினார். இவ்வாறு ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த இப்புனிதர் 1306 செப்டம்பர் 10 அன்று இறந்தார்.